ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இந்த RMC RMCன்னு சொல்லுவாங்க. RMCனா ரெடிமிக்ஸ் கான்கிரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த RMC வந்து யூஸ் பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை நம்மளுடைய குவான்டிட்டி, ஸோ இந்த மாதிரி 2-3 ஃபேக்டர் வச்சு நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை அவங்க வந்து நம்மளை ஏமாற்றிடுவாங்களா, சிமெண்ட் எவ்வளோ போடுறாங்க நம்மளுக்கு தெரியாது, மணல் எவ்வளோ போடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, ஜல்லி எவ்வளோ போடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த டவுட்லாம் வந்து எப்படி கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, M20 கிரேடுன்னு சொல்லுவாங்க. இப்போ காங்கிரீட்டுக்குன்னா காங்கிரீட்டுக்குன்னு ஒரு கிரேடுன்னு நம்ம சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதை வந்து M20, 25, M30 அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து காங்கிரீட்டை தரம் பிரிக்கிறதுக்கு ஒரு கிரேடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கிரேடு வந்து நம்மளுக்கு வந்து எப்படி அச்சீவ் அது வந்துருச்சா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி செக் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு வண்டிலையும் நம்ம வந்து ஒரு பேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேட்ச் முடிஞ்சது நம்மளுக்கு வந்து காங்கிரீட் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா ஒரு வண்டிக்கு ஒரு 6 கியூப் அப்படின்ட்டு போட்டு வச்சுக்கலாங்க. போட்டு நம்ம வந்து அது க்யூரிங் போட்டு வச்சுக்கலாம். க்யூரிங் போட்டு 7 நாளில் ஒரு 2 கியூபுமே நார்மலாக 3 கியூப் டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம 2 கியூப் மட்டும் கூட டெஸ்ட் பண்ணால் கூட ஓகே தாங்க. இப்போ அப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ 7 நாளில் நம்மளுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா M20 grade concrete நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ பேட்சிங்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட்டும் கொடுத்துருவாங்க. எவ்வளோ மணல் போட்டிருக்கோம், எவ்வளோ ஜல்லி போட்டிருக்கோம், எவ்வளோ சிமெண்ட் போட்டிருக்கோம், எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த பேட்சிங் ரிப்போர்ட்லேயும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு நம்ம பேட்சிங்கில் நம்மளுக்கு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பட் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி செக் பண்ணலாம்னா ஸ்ட்ரென்த் அச்சீவ் ஆயிடுச்சா இல்லையான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ 7 நாளில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா M20 அப்படின்னா 50லேருந்து 60% வரைக்கும் நம்மளுக்கு என்ன பண்ணலாங்க, ஸ்ட்ரென்த் வந்து வரணும். 50லேருந்து 60%னா 20 M20 அப்படின்னா 20 நியூட்டன் பர் mm ஸ்கொயர் அப்படின்னு கணக்கு வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ வரணுங்க, ஒரு 12-13 நியூட்டன் பர் mm ஸ்கொயர் வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்கணுங்க, கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தது அப்படின்னா அது வந்து என்னது, தரமான காங்கிரீட் தான் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த ரிப்போர்ட் வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்ககிட்ட வந்து நீங்கள் போட்ட காங்கிரீட் வந்து தரமானதா இல்லையா அப்படின்ட்டு நம்ம சொல்லி அவங்ககிட்ட வந்து பேசிக்கலாம். இப்போ எல்லா RMCலையுமே அந்த பிரச்சனை இருக்கிறது இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காங்கிரீட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே தரமான காங்கிரீட் தான் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது பேட்சிங் ரிப்போர்ட்ல இருக்கும். ஃபுல்லாக எல்லாமே வந்து நம்மளுக்கு எப்படிங்க சிஸ்டமைஸ்டாக தான் இருக்கும். நீங்கள் கம்ப்யூட்டர்லேயே வந்து நம்மளுக்கு என்னென்னா எவ்வளோ சிமெண்ட் போடுவாங்க, மணல் போடுவோம், ஜல்லி போடுவோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம உள்ள நின்றும் பார்த்துக்க முடியும். வெயிட்டும் வந்து அதில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ போட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ முதல்ல எல்லாம் ஒரு வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 8 MQ வரைக்கும் இப்போ வந்து லோட் பண்ணி நம்ம கொண்டு வந்துக்க முடியும். இது வந்து நம்மளுக்கு லேபர் காஸ்ட் வந்து கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 50 MQ concrete போடுறோம் அப்படின்னா மேனுவலாக நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆயிருங்க, ஒரு ஃபுல் டே ஆயிரும். ஒரு லேபர் வந்து அவர் வந்து ப்ராப்பராக ஒரு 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 பிளான் ஒரு பேட்சுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றுவாங்க. இன்னொருதுக்கு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிடலாம். ஸோ ப்ராப்பரான மிக்சிங் வந்து எல்லா இதுக்கும் நம்ம ஒரே யூனிஃபார்மாக கொண்டு வருவாங்களா, லேபர் வந்து கொண்டு வருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் குறைவுதாங்க. ஆனால் RMCயில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. கம்ப்யூட்டர் மூலியமாக பண்ணுறதுனால, நம்ம சிஸ்டமாக பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து குவான்டிட்டி வந்து நம்மளுக்கு வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா RMC பார்த்தீங்கன்னா ஒரு குறுகன சந்தாக இருந்தால் தான் பிரச்சனை, வண்டி போக முடியாது. மற்ற எல்லா இடத்துலையுமே நம்ம என்ன பண்ண முடியுங்க, RMC வந்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ நார்மலாக RMC எல்லாம் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு எம்கியூப் வந்து 5000 6000 அந்த ரேஞ்ச் வந்துட்டுருக்குங்க. இப்போது எம்சாண்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் வந்து மாடிஃபை ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கிரேடை பொறுத்து நம்மளுக்கு என்ன ஆகுங்க, காங்கிரீட்டோட ஒரு எம்கியூபுக்கான ரேட்டு வந்து நம்மளுக்கு மாறுபடுங்க. இப்போ 6000 ரூபா ஒரு எம்கியூபுக்கு போயிட்டுருக்கு M25 அப்படின்னா M30க்கு வந்து ஒரு 200 ரூபா வந்து நம்மளுக்கு எப்படி ஆகுங்க சேர்த்தி வருங்க. இதில் வந்து ஃப்ளையாஷும் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிப்பாங்க. இது GGBS இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த இது மெட்டீரியல் வந்து அடிஷ்னலாக வந்து நம்மளுக்கு ஆட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் பற்றின உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.